யானை லத்தி தேடுறதுக்கு வந்திருக்க மக்களே, காட்டுக்குள்ளே இன்னைக்கு எடுத்துகிட்டு போயே தீருவோம். அப்படியே முள்ளுடா, அப்படி போகலாம். தடம் அப்படி இல்லை பழகுது. என்னடா
சட்டமே இல்லாத கொடுத்துட்டு
ஏ தடங்குது வா, இங்கே இருக்குது. அது ஓடைக்கு போகிற தடம். இப்படி தான் இருக்கும் காட்டுக்குள்ளே தடம். நமக்கு என்ன காட்டுக்குள்ளே டைல்ஸ் போட்டால் வச்சுருப்பாங்க. ஏங்க மக்களே நீங்களே சொல்லுங்கள். கை கை தர மாட்டேன் போகுது. ஸோ
ஏதோ பண்ணி போகிற தர மாட்டேங்க ஏத்திரி.
வா, பண்ணி போகிற தடமா. அம்மா மனுஷன் போகிற தடமா. ஏரிக்கு வந்துட்டோம் வா. கல்லெல்லாம் பெரட்டி பார்த்துட்டு போய்க்குதுடா கரடி. கல்லெல்லாம் பெரட்டி பார்த்துட்டு போய்க்குது கரடி.
இப்போதான் போகுது, நைட்டு தான் போயிருக்க மாட்டேங்க.
நைட்டு தான் பா பரட்டி இருக்கோம். அதான் இந்த கிழங்கு பூச்சி புழு இதெல்லாம் இருக்கும்ல, எல்லாம் பிடிச்சி போட்டு தின்னுக்கிட்டு
அதான் நைட்டு வந்துட்டு காலையில கிளம்பிட்டு இருக்கோம் மேலே.
எல்லாம் ஓடி போயிருங்க. மேலே நடுமலைக்கு போயிருக்குங்க.
அதே கீழே செட்டிலாக மாட்டேங்கியா மேலே போகுது.
பயம் ஆளுங்களை கண்டா ஏதோ ஒன்று பண்ணி விட்டானுங்கன்னா சைக்கோ பிடிச்ச பசங்க. அப்புறம் என்ன பண்ணும் அதுவும். பாரு, காஞ்சு போன சாணி இல்லை பச்சை சாணி. ஏ நேற்று முந்தானது இதில் வந்துட்டு இருக்குது, போட்டுட்டு போய்க்குது. இதா டேய் பச்சை சாணிங்க வர்றா, எல்லாம் மழைக்கு கரைஞ்சிக்குது, பக்கமாக தான் போட்டு போய்க்குது.
ம் ம்
ம் இங்கே வேறு இறங்கி போய் காஞ்சது கீழே இருக்கும்.
நைட்டு இல்லாமல் காஞ்சதே கீழே போகணும். இப்போ தான் வரிசை போட்டு இறங்கிடுங்க.
ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிட்டுருக்குது, இப்போ இல்லை.
வெறும் புல்லு மட்டும்தான் இது.
இது புல்லு மட்டும்தான் இருக்கு யானை சாணியில். இங்கே பாருடா, இங்கே பாரு யானை கால் தர.
ம் ம் நம்மளாலே புழு உரம் வச்சு யாரும் அது அவ்வளோ பெரிய ஓட்டம் தெரியல.
அதெல்லாம் ஏறி போடுதுங்க பத்தியா?
ம்
இதெல்லாம் இறங்கி போய்க்குது. மக்களே இங்கே பாருங்க, கால் தர தெரியுதா?
நல்லா வலுவான.
குட்டி
ம்
இதுலேயே பூந்து போய்க்குது.
நைட் தான் போக மாட்டாங்க.
ம் நைட் இல்லை, அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தாலும் போயிருக்கலாம். அது சாணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட மாதிரி தான் தெரியுது.
இங்கே தாண்டி அதான்
அதுதான் அதே தான் சாணி தான், யானை சாணி தான். அது ஒன்று கிடக்குது காஞ்சி போய். ஒன்றே ஒன்று தான் கிடக்குது, நிறைய இருக்கும். தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சா? ஆ குச்செல்லாம் போட்டு மென்று மென்னுட்டு போய்க்குது போயிருது. அது கால் தெரிய பாரு, தண்ணியில் வந்து ஆடிக்குது பாருடா. வருதா கால் தரு?
தண்ணி இல்லையா?
ம் வருதா? பக்கமாக தான் வந்துக்குது. இங்கே பாரு, பக்கமாக தான் வந்துட்டு போய்க்குது.
ஆ ம் இங்கே இது அதே தானே
ம் யானை சாணி தான்.
எடுத்துக்கலாமா என்ன? இது முன்னாடி மேலே போய் பார்க்கலாம்.
வாங்க கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். கரெக்டாக குழியில் விழுகக்கூடாதுன்னு சொல்லி ஓரமாக வந்து நடந்து போய்க்கிறா. நம்ம விழுந்துட்டோன்னா யாரா தூக்குவா அப்படிங்கிற மாதிரியே கரெக்டாக கல் மேலே கால் வச்சு பக்குவமாக நடந்து வந்துக்குது. வாழை இலையெல்லாம் பிச்சு போட்டு போய்க்குது.
ம் இப்போ தான் வந்துருக்க மாட்டேங்குது.
அப்படி தான் தோணுதுடா, இப்போ தான் வந்துக்க மாட்டேங்குது.
இதான் காலையில்.
காலையில் தான் வந்துட்டு போயிருக்க மாட்டேங்குது.
ம்
கொஞ்சம் முன்னாடி வந்தால் பார்த்துருக்கலாமோ.
ம் நம்மளை திட்டிகிட்டே இருக்கணும்.
பிதிக்கு இந்த தான். ஆனால் நம்ம சவுண்டு கட்டால் ஓடி போயிடும்.
ம்
கட்டமுட்ட கட்டமுன்னு ஓடி போயிடுவா. அது கூச்ச சுபாவம் யானைக்கு அதிகமாக. நான்லாம் உங்களை பார்க்க மாட்டேன் அப்படின்னு. அம்மாடியோ.
போட்டு போட்டு போயிருங்க.
ஏ அதான் கரைஞ்சிருக்குது தண்ணி வந்ததுக்கு.
எல்லாம் கரைஞ்சிருச்சு.
அதான் இது வழியாக இறங்கி வந்துக்குது. இந்த வழியாக மேலேருந்து இறங்கிருக்குது. இப்படி இறங்கி வந்து ம் கூட்டமாக வந்திருக்கும்.
அதான் இவ்வளோ பெருசாக போட்டிருக்கு. சத்து சத்து சத்து.
காஞ்சதாக இருக்கலாம்னு பார்த்தா நான் ஈரமாகவே இருக்குது.
மழை வந்துருக்க மாட்டேங்குது.
ம் மழை பெஞ்சிக்குது, எல்லாம் ஈரமாகவே இருக்குது.
ம்
காஞ்ச சாணி காட்டுக்குள்ளே போனால் தான் கிடைக்குமோ? மேலே எங்கே போட்டுக்குன்னு தெரியலையே. ஓடன்னா தண்ணி போகிறது கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம்,
ம்
கிடக்கும்.
ரொம்ப ஈரமாக இருக்காங்க.
ம் இதா எல்லாம் இங்கே தான் இன்னும் ஆடு குட்டி போட்ட மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஓடையிலே போனால் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்
பா மேலே போய் பார்க்கலாம், மேலே என்ன இருக்கான்னு. சப்போஸ் மேலே இருந்தால் கூட இருக்கலாம். காஞ்ச சாணி. மக்களே, யானை லத்தி தேடிக்கிட்டு இருக்கிறோம், கிடச்சா சொல்கிறோம், வேணுங்கிறீங்க வந்து வாங்கிக்கோங்க.
மழை வந்துருக்க மாட்டேங்குது சார்.
ம் அதான்லாம் கரைஞ்சி போச்சுடா.
ம்
இல்லையா நிறைய இருக்கும். இது இந்த ஓடையில் இருக்கும், மூட்டை மூட்டையாக கிடக்கும்.
இந்த சைடு போகலாம், அதுக்கப்புறம் இதில் வந்து இறங்கிக்கலாம். ஆனால் இல்லைன்னா இதில் அங்கே போக போக வழி பார்க்க முடியாது. போயிட்டு
அது அங்கே ஒரு சின்ன ஓடை ஒன்று இருக்கும் குறுக்க, அதில் தண்ணி வராது, அதில் கிடக்கும். அதில் போய் பார்க்கலாம்.
இப்போலாம் மேலே ஏறி இருக்குங்க.
ம் இதெல்லாம் ஆளுங்க வந்துட்டு போன தடம்.
ம்
இல்லைன்னா ஆடு மேய்க்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு போகிறது. அவங்கள தவிர்த்து யாரும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கிராம பகுதியில் உள்ளவங்க, இந்த கிராமத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்துட்டு போகிறோம்.
ம்
இப்படி போனால் ஓடைக்கு போயிடலாம்.
என்னடா மயில் சிரிக்குது, நம்மளை பார்த்து கேவலமாக சிரிக்குதா? ஆஹா கிறுக்குனுங்க வந்துக்கிறானுங்கன்னு. அந்த மரத்துக்கிட்டே ஊருக்கு போகிறத சாணி கிடக்கும், தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு.
ம்
அங்கே கிடக்குது வா பொறுக்கு,
ம்
வா கிடக்குது வா. தா இன்னும் மூணு, இந்த இதை மூணையும் பொறுக்கி போடு.
ம்
இப்போ இதுக்கு மேலே போனால் அப்புறம் சாணி கிடைக்காது போகுது.
ம்
மூணையும் பொறுக்கி போடு. இந்த மூணு சாணியும் எடுத்துக்கிட்டு அது போய் குழந்தைங்க போக பிடிக்கலாம். வா அப்படி போகலாம், இங்கே வா. என்ன தலையெல்லாம் உடஞ்சி கிடக்குது, தலையெல்லாம் உடஞ்சி கிடக்குது. யானை வந்திருக்குமோ? இப்படித்தான் நானும் என்ற ஒரு பைத்தியக்காரன் வந்தான். டேய் தலை உடஞ்சி கிடக்குறான்னு, யாராவது வெட்டி போட்டிருப்பாங்கண்ணா.
ம்
டேய் யானை வந்திருக்குண்ணான்னு, யானை வந்தால் நான் பார்த்துக்கிறேண்ணா. கடைசியாக அவன் தான் முதல்ல ஓடணுன்னு யானையை பார்த்துட்டு ஒட்டம் பிடிச்சான் பாரு. அப்படியே சாமி பாரு,
ம்
கரடிங்க வந்துட்டு போய்க்குது. மனுஷன் கால் தர மாதிரியே இருக்குது பாருடா. தா பாரு, சத்தியமாக மனுஷன் கால் தர மாதிரியே இருக்குது.
ம் குறைஞ்சி எடுத்துட்டு வந்து விட்டுங்க.
ஆ இது பாரு, மனுஷன் கால் தர மாதிரியே இருக்குதுடா சாமி. போட்டு பறி பறின்னு பறிச்சுக்குது.
இங்கேயும் பிஞ்சாச்சு என்ன குழாயே இருக்குது இங்கே படிக்கிறீங்க.
எதுனாவது இருக்கும், கிழங்கு கிழங்கு இருக்குன்னு பறிக்கிறது தான்.
ம்
சும்மா ஒன்றும் பறிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. பா கீழே இறங்கிக்கலாம் உடையில.
அங்கேயாவது இருந்துச்சு.
ம் தா வந்துட்டு போய்க்குது, போட்டு போய்க்காது. இங்கே பாரு, இந்த வழியை தான் இறங்கி போய்க்குது.
ம்.
தாரை தெரியுதா பாரு.
அங்கே தான் இருக்குது. அங்கே இருக்குது, அங்கே தான் இருக்குது.
எங்கே? ஆ அங்கே தான் கிடக்குது. வர்றா, இங்கெல்லாம் வந்து மேய்ஞ்சிக்குது, எல்லாம் மேய்ஞ்சிக்குது.
ம்.
சுற்றிட்டு தெரிய மாட்டேங்குது. குட்டி கூட்டு வந்துக்குது.
எப்படி இருக்குது?
ம் இதெல்லாம் வெறும் இதாக இருக்கும்.
ம்.
ஏதோ தண்ணி அடிச்சு போச்சு போலக்குது.
ம்.
நாங்கள் அந்த மூலையில் கிடக்கும் போயிட்டு வா.
ம்.
அப்படியே ப்ரெஸ்ஸாக அரை பச்சையாக கிடக்கும். அப்படியே போயிட்டு போனேன்.
ம்.
அங்கே ஒன்று கிடக்குது. இங்கே வா, இது நல்லா இருக்குதான்னு பாரு. இங்கே இருக்குது பாரு.
இருக்குது.
இந்த அங்கே இருக்குது பாரு.
ஆனால் கரைய மாட்டேங்குது.
இங்கே இருக்குது பாரு.
கரையா தேவை.
ம்
அங்கே இருக்குதா?
ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ வந்து நான் பெட்டராக அனுப்புகிறேன். உங்களுக்கு கீழே பிடிச்சிருக்கேன் கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிட்டு போங்க அந்த மக்களே.